ஏய் பூமாரி, கதவை சாத்திட்டு என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கா? கதவை திற ஆடி.
கதவு திறந்தானே இருக்கு, கண்ணு தெரியலையா?
கதவை எவனா மாத்தி வச்சான்? கதவு திறந்தா இருக்கோ.
ஒரே குடிச்சிட்டு வந்து இருக்கிற உயிரை வாங்குறீங்களே ஐயா.
ஏய், நீ என்னடி என்ன கேள்வி கேட்குற? பூமாரி சோமாரி பேர் வச்சிருக்கான் பாரு உங்க ஆத்தா. சாப்பாடு போடடி ரேஸ்கல்.
எங்க அம்மா பத்தி தப்பா பேசாதீங்க, அவ்வளவுதான்.
ஏய், என்னடி உன் அம்மா சொன்ன உனக்கு கோவம் பொறுத்துக்கிட்டு வருது? ஃபர்ஸ்ட் சோத்த போடடி ரேஸ்கல்.
சாப்பாடுலாம் இன்னைக்கு செய்யல.
என்னது, சாப்பாடு செய்யலையா? சாப்பாடு செய்யாம வீட்டில் என்ன தடி பிடிங்கிட்டு இருந்தா? அதோட உனக்கு என்ன வேற கிழிக்கிற வேலையா?
நீ என்னைக்கு ஒழுங்கா சம்பளம் கொடுத்துருக்க? துட்டா கொடுக்காம சாப்பாடு சமைய சாப்பாடு சமையல் எப்படி சமைக்க முடியும்?
அப்போ கொடுக்குற காசெல்லாம் என்ன தாண்டி பண்ண? சம்பளத்தை வாங்கி உன்கிட்ட தானே கொடுக்குறேன்.
எங்க ஒழுங்கா கொடுக்குற? 600 ரூபா சம்பளத்துல 200 ரூபா தான் கொண்டு வந்து கொடுக்குற. இது வீட்டுக்கு எப்படி பத்தும்? உன் கொல்லையில போன வாங்கி தானே 400 ரூபா டெய்லி சரக்கு ஊத்துற.
ஏய், அதெல்லாம் நீ பேசக்கூடாது. நான் கொடுக்குற காசை வச்சு நீ சோறு சமைச்ச, வேற என்னடி உனக்கு செலவு? ராஸ்கல், சோத்தை சமைக்க வந்துக்கிட்டு வெட்டி பேசி பேசுறான். பூமாரியும் சோமாரியும் எங்கடி அவங்க அம்மா?
திரும்ப திரும்ப சொல்றேன், எங்க அம்மாவெல்லாம் இழுக்காதீங்க. எங்க அம்மா ஏதோ அப்பப்போ ஏதாவது கொடுக்கறத வச்சு தான் நம்ம கதையை ஓடிக்கிட்டு இருக்கு. சும்மா பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான், நல்லா இருக்காது.
அடே, அடிச்சு மூஞ்சி கஞ்சிலாம் பேத்துருவேன். யாரு கொடுத்து யாருக்கடி குடும்பம் நடத்துறது? ரேஸ்கல், உங்க அம்மா தான் உன் துட்டு கொடுக்கால வந்து.
அவன் அவன்னு பேசாதீங்க, அடிச்சு நொறுக்கிடுவேன்.
அடே, என்ன அடிச்சிருவியா? இன்னைக்கு யாரு யார் அடிக்கலாம் பார்த்தலாம். அடிச்சு மூஞ்சி கஞ்செல்லாம் பேத்துறான்டி.
யோ, அடிக்காத, திருப்பி அடிச்சிருவேன்.
என்னது, திருப்பி அடிப்பியா? உன் முடி கிட்டிலாம் பிச்சு பேத்து எடுத்துருவோம் பார்த்துக்கோ.
இந்தா வாங்கிக்க, இது கோவ சரள அடிடா.
ஐயோ, அடிச்சு சாச்சிட்டாலே.